Hello friends, welcome to Srinivas kitchen. எல்லாரும் லைவுக்கு வாங்க வாங்க. ஸ்ரீனிவாஸ் கிச்சன் இன்னைக்கு டைம் கரெக்டாக வந்துக்கிறேன். நீங்கள் எல்லாரும் வரணும், லைனில் வரணும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வந்துட்டீங்களா? வாங்க வாங்க. என்னோட சேனல் வந்து ஸ்ரீனிவாசன் கிச்சன். நீங்கள் வந்து என்னோட சேனலை பார்க்கணும், லைக் பண்ணணும் அப்படிங்கறக்காக தான் நான் லைவ்ல வந்துக்கிறேன். அப்படியே வந்து ஒரு லைக்கை போட்டுருங்க. வர்றவங்கெல்லாம் Subscribe பண்ணிருங்க. இப்போ சண்டே தானே, உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் சொல்லுங்க. Hello friends, welcome welcome. Hello friends, welcome welcome. வாங்க எல்லாரும் லைவ்ல வாங்க. என்னோட சேனல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வர்றவங்க அப்படியே ஒரு லைக்கை போட்டுருங்க. என்னோட சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. உங்களோட ஆதரவு வேணும்னு சொல்லி தான் நான் லைவ்ல வந்துக்கிறேன். நீங்க ஏதாவது இதுல கமெண்ட்ல வாங்க, எனக்கு அப்பதான் தெரியும். லைக் போட்டீங்களா?
பரவாயில்ல, சந்தோஷம். நான் சேனல் ஆரம்பித்து ரொம்ப நாள் ஆச்சுங்க. இப்போ தான் லைவ்ல வந்து எல்லாத்துக்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன். இவ்வளோ நாள் வந்து என்னோட சேனல் மானிட்டேஷன் ஆயிருச்சு. ஆனால் வந்து வியூஸ் நிறைய வர்றதில்லைங்க. அதனால லைவ்ல போனால் எல்லாத்துக்கிட்ட பேசுங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மாதிரி வந்துக்கிறேன். ஒரு லைக் போடுங்க, அப்படியே like. Hello friends, Srinivasan chef channel அனைவருக்கும் வணக்கம். இன்னும் இருக்கிறவங்களாம் லைக் போடுங்க, லைக் போடுங்க. என்னோட சேனலுக்கு வாங்க, Subscribe பண்ணுங்க. என்னோட சேனல்ல இருந்து தான் என்னை தெரியும் உங்களுக்கு இல்லைங்களா? நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது. அதனால வந்து கமெண்ட்ல போடுங்க, அப்பதான் எனக்கு தெரியும். லைக் போடுங்க, கமெண்ட்ல போடுங்க. இன்னைக்கு சண்டே தானே, நீங்களாம் நல்லா ஸ்பெஷல் சாப்பாடு என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு போடுங்க. இன்னைக்கு ஸ்பெஷலெல்லாம் நான் செய்யல. முட்டைக்கோஸ் கடலப்பருப்பு போட்டு கூட்டு, ரசம், மோர் என்னோட சமையல் இன்னைக்கு அதான். உங்களோட சமையல் என்னன்னு கமெண்ட்ல போடுங்க. வாங்க வாங்க, லைக் பண்ணுங்க. வர்றவங்க அப்படியே லைக் போட்டுருங்க. இப்போ புக்கு தான் இருக்கு என்கிட்ட, ஏதாவது படிக்கலாம். ஆனால் நீங்கள்லாம் லைக் போடுங்க. உங்களோட பேசணுங்கிறதுக்காக தான் பார்த்துட்டு இருக்கிறேன். காலையில வந்து எங்க வீட்டில் அரிசி தோசை, இட்லி காட்டுவோமில்ல அந்த அரிசி தோசை, அப்புறம் வந்து கடலை முத்து சட்னி, கடலை முத்து சட்னி, அப்புறம் உங்களுக்கு சவுண்ட் வருதுங்களா? சவுண்ட் வருதா? சவுண்ட் வருதா? சவுண்ட் வருதா? ஏன்னா ஏதாவது அமுத்திட்டோம்னா சவுண்ட் வராது, அதுக்காக கேட்குறேன். வருதுன்னு தான் நினைக்கிறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கமெண்ட்ல போடுங்க, அப்பதான் நான் பேச முடியும். பரவாயில்ல வாங்க எல்லாரும், அப்புறம் தானே பேசணும். சும்மா பேசணும்னா உங்களுக்கு தெரியாதுல்ல. இது என்னது? தந்திமி தாமென வேயங்கள் கண்ணகை தாயை வணங்கிடு வீரர் எல்லோரும். தந்தினி தாமென வேயங்கள் கண்ணகை தாயை வணங்கிடு வீரர் எல்லோரும். அந்தி திறந்திலை ஆனை முகத்தானை ஆரணனை பணிந்தேது துதிப்பீர். நீங்க கமெண்ட்ல போட்டீங்கன்னா தான் நான் பார்த்து என்னன்னு பார்க்கலான்னு சொல்லி தான் கண்ணாடி போட்டுட்டு இருக்கிறேன். இல்லைன்னா போட வேண்டியது இல்லை. நீங்க கமெண்ட் பண்ணுங்க, அப்பதான் பேச முடியும். ஓகேங்களா? நம்ம வந்து இப்ப எத்தனை நிமிஷம் ஆச்சு? எட்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. கமெண்ட் வரல இன்னைக்கு, லைக் மட்டும் தான் வந்திருக்கு. கமெண்ட் போடுங்க, அப்பதான் நான் என்ன பதில் சொல்ல முடியும். இன்னைக்கு சண்டே தானே, உங்களுக்கு லீவ் தானே, ரெஸ்ட்ல தானே இருப்பீங்க. என் கூட பேசுங்க.
நேற்று பேச முடியல, கோயிலுக்கு போயிட்டேன். அதனால ஹாய். நீங்கள் வந்த பின்னாடி தான் நான் பேசணும். வந்துட்டு வந்துட்டு போறீங்க. எப்படியா இருந்தாலும் வருவீங்க லைன்ல, எப்படியா இருந்தாலும் வருவீங்க இல்லையா? ஒரு வகை வழக்கு அப்படின்னு வந்திருக்குது. இது என்னன்னு படிக்கலாங்களா? கடன் கிடன், சண்டை கிண்டை, கண்டி கிண்டி, பன்றி கின்றி, கண்ணு கிண்ணு, பிச்சவாளும் கிச்சவாளும், கள்ளன் கிள்ளன், வேலுக்கம்பும் கீழும் கம்பும். குறிப்பு தொடர். நான் இதையாவது படிக்கிறேன், நீங்க கேளுங்க. கட கட, தாம் தாம், தாம் தூம் போடுறேன்னு சொல்றோம்ல, அது மாதிரிங்க. கட கட அப்படின்னா தாம் தாம் அப்படின்னு சொல்றாங்க. கப் கப், தீம் தீம். குறிப்பு தொடர். இது வந்து எதிர்ச்சொல்ல குறிப்பு தொடர் அப்படின்னு போட்டுக்கிறாங்க. அப்புறம் கருகரு அப்படின்னா பக்கென்று. சார் லைவ்ல வாங்க, மேடம் வாங்க. கல கல அப்படின்னா பட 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 அப்படின்னு சொல்றாங்க. கிடு கிடு, பர பர. குறிப்பு தொடர். இது வந்து குறிப்பு தொடர் உங்களுக்கு. குக குக, பலே பலே, பலே பலே. குடு குடு அப்படின்னா பல பல அப்படின்னு வந்திருக்குங்க. இது வந்து குறிப்பு தொடர். நான் படிக்கிறது குறிப்பு தொடர். உங்ககிட்ட ஏதாவது பேசணும்ல, அதனால படிச்சுட்டு இருக்கிறேன். லைக் பண்ணிட்டு போறீங்க. சரி, அடுத்தது படிக்கிறேன். குமு குமு அப்படின்னா புடு புடு. ஓகேங்களா? சட சட மட மட. இங்க வச்சுக்கலாம், அப்பதான் உங்களுக்கு உங்களை பார்த்துட்டே படிக்க முடியும். சட சட மட மட. சர சர அப்படின்னா மினு மினு. சல சல மொற மொற. தட தட வெகு வெகு. இதுக்கு அர்த்தங்கள் சொல்றேங்க. குறிப்பு தொடர் இது வந்து. முன்னிலைகள். முன்னிலைகள் என்னன்னு பார்க்கலாங்களா? முன்னிலைகள்னு பார்க்கையில அடி, அண்ணே தன்னே நானே தன்னே, அடி முன்னிலைகள் இது வந்து. அப்புறம் ரெண்டாவது வந்து அடி பொன்னம்மா, மீனா மீனாம்பே, அடே ஆசை கண்ணாட்டி, அடே பொன்னாயுதம், அடே பொன்னையா, எங்குலக மச்சானே, எங்குல மச்சானே. நல்லாதான் இருக்குது அது. எங்குலக மச்சானே, அப்பா என் அத்தானே, அப்பாடா என் திலக மச்சானே, அம்மணி என்னை பெற்ற அம்மா. சார் லைவ்ல வாங்க, மேடம் லைவ்ல வாங்க. அம்மா ஏலங்கிடி மேல லேலேலோ, ஏலேலங்கடி லேலேலோ. அம்மானா ஏலேலங்கடி ஏலேலோ. அன்னமே பொன்னம்மா ஏலேலங்குயில் ஏலேலோ. அன்னமே பொன்னம்மா ஏலேலங்குயில் ஏலேலோ. ஏலேலோ தாயே, ஏலேலோனா தாயே. ஐயா நல்ல பொன்னையா, ஐலாசா நானே நானே நன்னே, ஓ சாமியே தேச கண்ணாட்டி. வாங்க லைவ்ல வாங்க, லைக் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க.
அப்புறம் இன்னும் சொல்லட்டுங்களா? கட்டித்தங்கமே பெண்ணே, கட்டி தங்கமேனா பெண்ணுக்கு அர்த்தங்களாமா பெண்ணே. கண்ணாட்டி பையா, கண்ணாட்டி பையா. கண்ணு பொன்னம்மா பொண்ணத்தானே. கண்ணே பொண்ணு கண்மணியே, கண்ணே பொண்ணு கண்மணி, கண்மணி பொண்ணு குயிலான, கண்மணி பொண்ணு குயிலான. கண்மணியே பொண்ணு மச்சானே. கன்னி பொண்ணு மாமா, குட்டி பொண்ணு மாமாவே, குயிலே பொண்ணுரத்தினமே, சாமி பொண்ணே, சாமினா பொண்ணே. சின்னப்பாழக மச்சானே, சுண்டெலி பெண்ணே மயிலே, தங்க மாமா மாமா தங்க மாமாவே, மீனாம்பே. தங்கரத்தினமே ராசாத்தி, தங்கரத்தினமேன ராசாத்தி. தந்தான குயிலே தந்தான குயிலே அப்படியெல்லாம் போட்டிருக்கு. Read post.
அனாதிப்பயல் காடு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து நீலி பெண்ணே சொல்றாங்கன்னா நீலி பெண்ணே. வாவுகள், வாவுகள், இது பேர் வந்து வாவுகள். வாங்க வாங்க. இல்லிக்கண்ணா பட்டி பொறுக்கி அப்படின்னு போட்டிருக்குது. இல்லிக்கண்ணா அப்படின்னா பட்டி பொறுக்கி, கடை பொறுக்கி, பயலே, கழுங்கழுதை, பழிகாரி, கழுதை பறைப்பயல், கழுதைன பறைப்பயல் அப்படி போட்டு. தொட தொடன்னு ஒழுகுதுங்க வெயில். ஃபேன் போட்டால் சவுண்ட் கேட்கும்.
கழுத்துல கன்னி பாதகி காவலி பாவிப்பயல் பழுப்பு பழுப்பு நாற்று.